என் பெயர் நிர்மலா. நான் மும்பையில் வசிக்கிறேன். நான் என் அப்பாவின் ஒரே மகள். எனக்கு ஒரு நல்ல குடும்பத்தில் திருமணம் நடந்தது. மாமனார் வீட்டினில் அனைவரும் மிகவும் நல்லவர்கள். எனக்கு தினமும் காலையில் நடைப்பயிற்சி செல்லும் பழக்கம் உண்டு. என் மாமியாரும் என்னுடன் வருவார். ஆனால் 15 நிமிடங்களுக்கு பிறகு அவர் பாதையை மாற்றிக்கொண்டு எங்கோ சென்று விடுவார். ஒரு மணி நேரம் கழித்து திரும்புவார். அவர் எப்போதும் ஏதோ ஒரு சிந்தனையிலேயே இருப்பார். வீட்டிலும் அமைதியாகவே இருப்பார். என் மாமியார் உள்ளுக்குள் ஏதோ ஒரு பெரும் துயரத்தில் இருக்கிறார் என்று எனக்கு தோன்றியது. அவர் தன் மன வலியை என்னிடம் சொல்ல வேண்டும் என்று நான் பலமுறை கேட்டேன். ஆனால் அவர் சொல்லவில்லை. நான் ஒரு மருத்துவமனையில் மருத்துவராக பணிபுரிந்தேன். ஒரு நாள் மதியம் மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பும்போது என் மாமியாரை சிறைச்சாலையின் வெளியே பார்த்தேன். அவர் சாலையில் மறுபுறம் இருந்தார். நான் அங்கு செல்வதற்குள் அவர் சிறைக்குள் சென்று விட்டார். அங்கிருந்த காவலரிடம் கேட்டபோது, இந்த அம்மா அடிக்கடி இங்கு வருவார் என்றார். நான் அங்கேயே காத்திருந்தேன். இன்று அவரிடம் பேசி இந்த விவகாரத்தின் காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ள விரும்பினேன். ஒரு மணி நேரம் கழித்து என் மாமியார் வெளியே வந்தபோது என்னை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். நான் அன்புடன், அம்மா, நீங்கள் ஏன் இங்கு வந்தீர்கள்? யாரை பார்க்க வந்தீர்கள்? எனக்கு இன்று எல்லாம் தெரிந்தாக வேண்டும் என்றேன். என் மாமியார், நீ வீட்டிற்கு வா, நான் சொல்கிறேன் என்றார். நாங்கள் வீட்டிற்கு வந்து அறையில் அமர்ந்தோம். அவர் தன் கதையை சொல்லத் தொடங்கினார். எனக்கு ஒரு பெரிய பணக்கார குடும்பத்தில் திருமணம் நடந்தது. என் கணவர் என் மீது மிகுந்த அன்பு வைத்திருந்தார். குடும்பத்தின் மூத்த மருமகள் என்பதால் அனைவரும் என்னை மதித்தனர். மற்றொரு காரணம், அந்த குடும்பத்தில் எனக்கு மட்டும்தான் மகன்களாக பிறந்தார்கள். எனக்கு 5 மகன்கள், ஆனால் பெண் குழந்தை இல்லை. எனக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டும் என்று ஆசை. ஆனால் கடவுள் என் விதியில் அதை எழுதவில்லை. என் முதல் குழந்தையே பெண்ணாக இருக்க வேண்டும் என்று விரும்பினேன். ஆனால் அது நிறைவேறாத ஆசையாகவே இருந்தது. 5வது மகனுக்கு 2 வயதாக இருக்கும் போது என் கணவர் ஒரு விபத்தில் இறந்துவிட்டார். என் மகன்களுக்கு இடையே 2 வயதுதான் வித்தியாசம். அவர்கள் அனைவரும் ஒன்றாகவே வளர்ந்தார்கள். அவர்கள் மிகவும் அழகாகவும் உறவினர்களின் கண்கள் எப்போதும் அவர்கள் மீது இருந்தது. அவர்களை நான் மிகவும் கண்ணியமாக வளர்த்தேன். என் வளர்ப்பின் மீது எனக்கு பெருமை இருந்தது. என் மூத்த மகனுக்கு 15 வயதாக இருக்கும்போது என் நாத்தனார் ஒரு பெண்ணை என் வீட்டிற்கு கொண்டு வந்தார். அந்த பெண்ணுக்கு அப்போது 12 வயது. மிகவும் அழகாக இருந்தாள். என் நாத்தனார் சொன்னார், இந்த குழந்தையின் குடும்ப நிலைமை மிகவும் மோசமாகிவிட்டது. அவர்களால் இவளை வளர்க்க முடியாது. எனக்கு இவளை வைத்துக் கொள்ளும் வசதி இல்லை. உங்களுக்கு பெண் குழந்தை இல்லையே, இவளை உங்கள் மகளாக வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். ரம்யாவை எனக்கு முன்பே பிடிக்கும். எனக்கு பெண் குழந்தை இல்லை என்றாலும் அவள் மீது அன்பு செலுத்தி என் ஆசை மகளாக வைத்துக் கொண்டேன். அவள் எங்க வீட்டு பெண்ணாகவே மாறி போனாள். அவள் என்னை ஆண்டிமா என்று அழைப்பாள். எப்போதும் என்னை சுற்றியே இருப்பாள். என் வேலைகளை ஓடி ஓடி செய்வாள். எனக்கு ரம்யா மீது மிகுந்த அன்பு ஏற்பட்டது. ஆனால் திடீரென 2 மாதங்களுக்கு பிறகு அவள் தந்தை அவளை அழைத்து செல்ல வந்தார். என் மகளை திருப்பி தாருங்கள், அல்லது அவள் பெயரில் ஏதாவது சொத்து எழுதுங்கள், அப்போதுதான் அவள் எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்கும் என்றார். என்னால் ரம்யாவை பிரிந்து இருக்க முடியாது என்பதால் அவர் தந்தையை சமாதானப்படுத்த ஒரு நிலத்தை அவள் பெயரில் எழுதி கொடுத்தேன். அதன் பிறகு அவர் அமைதியாக சென்றார். ரம்யாவின் பெற்றோர் அடிக்கடி அவளை பார்க்க வருவார்கள். சில நேரங்களில் அவள் அங்கு செல்வாள். அவர்களின் வறுமையை கருதி நான் அவ்வப்போது பணம் அனுப்பி வைப்பேன். என் மகன்கள் அனைவரும் ரம்யாவை தங்கள் சொந்த சகோதரியைப் போலவே நேசித்தார்கள். ரம்யாவுக்கு திருமண வயது வந்தபோது நான் வரன் தேடத் தொடங்கினேன். அப்போது ரம்யாவின் பெற்றோர் எங்களிடம் வந்து, நீங்கள் ரம்யா மீது இவ்வளவு அன்பு வைத்திருக்கிறீர்கள், அவளை ஏன் நிரந்தரமாக உங்கள் வீட்டிலேயே வைத்துக் கொள்ளக்கூடாது என்றார்கள். நான் எப்படி என்று கேட்டேன். அவளை உங்கள் மூத்த மகனுக்கே திருமணம் செய்து கொடுத்து விடுங்கள், அவள் எப்போதும் உங்கள் கண் முன்னாலேயே இருப்பாள் என்றார்கள். அவர்களின் யோசனையை கேட்டு நான் திகைத்து போனேன். நான் அவளை என் மகன்களின் சகோதரியாகத்தான் நினைத்திருந்தேன். ஆனால் அவள் பெற்றோர், அவள் உங்கள் உறவினரோ அல்லது சொந்த மகளோ இல்லையே, அதனால் திருமணத்தில் எந்த தவறும் இல்லை என்று என்னை சமாதானப்படுத்தினார்கள். நான் என் மகனிடம் பேசிய போது அவன் அதிர்ச்சி அடைந்தான். அம்மா, நான் அவளை சிறுவயதிலிருந்தே தங்கையாகத்தான் பார்த்தேன், அவளை திருமணம் செய்ய முடியாது என்றான். ஆனால் நான் கெஞ்சி அவனை சம்மதிக்க வைத்தேன். ரம்யாவை என் மருமகள் ஆக்கியதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. வெளியே இருந்து ஒரு பெண் வந்தால் எப்படி இருப்பாள் என்று தெரியாது. இது வீட்டு விஷயம், வீட்டிலேயே முடிந்தது என்று நினைத்தேன். இருவரையும் அறையில் விட்டுவிட்டு நான் என் அறைக்கு வந்தேன். அவர்கள் அறைக்கு சென்று அதிக நேரம் ஆகவில்லை. அதற்குள்ளேயே என் மகனின் அறையிலிருந்து அலறல் சத்தம் கேட்டது. நான் பதறி போய் வெளியே ஓடினேன். கடவுளே காப்பாற்று, என்னானது என்று வேண்டிக் கொண்டேன். வீட்டிலிருந்த விருந்தினர்கள் அனைவரும் அங்கே ஓடி வந்தனர். என் மகனின் அறை கதவு திறந்திருந்தது. அவன் சோஃபாவில் அமர்ந்திருந்தான். என் மருமகள் அறையின் நடுவில் நின்று அழுது கொண்டிருந்தாள். நான் முன்னே சென்று அவளை பிடித்து கொண்டு என்ன நடந்தது என்று கேட்டேன். அவள் பதில் சொல்லவில்லை. என் மகன் தன் இடத்திலிருந்து எழுந்து, அம்மா, நான் இவளை விவாகரத்து செய்ய போகிறேன் என்றான். அவன் சொன்னதை கேட்டு நான் திகைத்து போனேன். அங்கே இருந்த விருந்தினர்கள் அனைவரும், புதிதாக திருமணமான பெண் அறைக்குள் வந்த உடனேயே மனைவிக்கு விவாகரத்தை அளிப்பதாக ஏன் பேசுகிறான் என்று அதிர்ச்சியில் வாயடைத்து போனார்கள். நானும் கோபத்தில் என் மகனின் முகத்தில் அறைந்தேன். என்ன சொல்கிறாய், உணர்வோடு தான் இருக்கிறாயா என்று கேட்டேன். அதற்கு அவன், அம்மா, நான் உண்மைதான் சொல்கிறேன், எனக்கு இவளை விவாகரத்து செய்ய வேண்டும் என்றான். நான் மீண்டும் அவனை அறைந்து, ஏன் இப்படி செய்கிறாய் என்று கத்தினேன். அவன் எதற்கும் பதில் சொல்லவில்லை. நான் கோபத்தில் அவனை வீட்டை விட்டு வெளியேற்றினேன். இன்றோடு நீ எனக்கு இறந்து விட்டாய், இனி இந்த வீட்டிற்குள் கால் வைக்காதே என்று கூறிவிட்டேன். அவன் வீட்டை விட்டு சென்றான். ஆனால் தன் மனைவியை ஏன் விவாகரத்து செய்ய விரும்புகிறான் என்ற காரணத்தை என்னிடம் சொல்லவே இல்லை. நான் என் மருமகளிடம் கேட்டபோது, எனக்கு தெரியாது, அறைக்குள் வந்த உடனேயே எனக்கு உன்னை திருமணம் செய்து கொள்ள விருப்பமில்லை, அதனால் விவாகரத்து செய்ய விரும்புகிறேன் என்று சொன்னார் என கூறி கதறி அழுதாள். விருந்தினர்கள் அனைவரும் எங்களை திட்டத் தொடங்கினர். என் மகன் இத்தனை பேருக்கு முன்னால் என் மானத்தை வாங்கிவிட்டான்.
மக்கள் என் வளர்ப்பின் மீது கேள்வி எழுப்பினார்கள். என் மருமகளின் பெற்றோரும் அங்கே இருந்தார்கள். அவர்கள் தன் மகளை மற்றொரு அறைக்கு அழைத்து சென்றார்கள். நான் என் இவ்வளவு திறமையான நல்ல மகன் இப்படி செய்வான் என்று என்னால் நம்பவே முடியவில்லை. எனக்கு இவ்வளவு அவமானத்தை தந்து தன் மனைவியிடம் விவாகரத்தை பற்றி பேசுவான் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. இதற்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் என்று அதை அறிய நான் மிகவும் ஆவலாக இருந்தேன். அடுத்த நாள் என் சம்மந்தியும் அவர் மனைவியும் பெரிய பிரச்சனை செய்தார்கள். எங்கள் மகளின் எதிர்காலம் வீணாகிவிட்டது. விவாகரத்து பெற்ற ஒரு பெண்ணை யார் திருமணம் செய்வார்கள்? உங்கள் மகன் என் மகளின் வாழ்க்கையை சீரழித்து விட்டான். அவளிடம் குழந்தையோ அல்லது சொத்தோ இல்லை. அதனால் பணத்திற்காக யாரும் அவளை திருமணம் செய்ய மாட்டார்கள் என்றார்கள். என் மகனால் எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டதை எண்ணி நான் மிகவும் வெட்கமடைந்தேன். என் சம்மந்தி சொல்வது சரிதான் என்று எனக்கு தோன்றியது. நான் என் மூத்த மகனை வீட்டை விட்டும் வாழ்க்கையை விட்டும் நீக்கிவிட்டதால் அவனுடைய பங்கிற்குரிய அனைத்து சொத்துகளையும் என் மருமகள் பெயரில் எழுதி வைத்தேன். என் மருமகள் என் மீது மிகுந்த அன்பு வைத்திருந்தாள். நீங்கள் தான் என் தாய் மற்றும் தந்தை, நான் உங்களை விட்டு போக மாட்டேன் என்று அவளும் சொன்னாள். என் மகன் என் மருமகளுக்கு விவாகரத்து அளித்து விட்டான். அதன் பிறகு என் மருமகள் மனமாற்றத்திற்காக அடிக்கடி அருகிலுள்ள பூங்காவிற்கு நடக்க செல்வாள். பாவம், அவளுடைய மனம் ஆறுதல் அடையட்டும் என்று நானும் அதை அனுமதித்தேன். ரம்யா என்னிடம் மகிழ்ச்சியாக இருப்பது போலவே காட்டிக்கொள்வாள். ஆனால் அவள் உள்ளுக்குள் மகிழ்ச்சியாக இல்லை என்பது எனக்கு தெரியும். சில நேரங்களில் அவளுடைய நடவடிக்கைகள் எனக்கு விசித்திரமாக தோன்றும். ஆனால் அவள் அதிர்ச்சியில் இப்படி இருக்கிறாள் என்று நினைத்து நான் அதை கண்டு கொள்ளவில்லை. அவள் நாள் முழுவதும் போனில் பேசிக்கொண்டே இருப்பாள். அம்மாவுடன் பேசுகிறேன் என்பாள். சில சமயம் மிகவும் வருத்தப்பட்டு அழுவாள். அந்த சமயத்தில் தான் என் கடைசி மகன் விபத்தில் சிக்கி உயிரிழந்தான். என் முதுகெலும்பே உடைந்தது போன்ற உணர்வு எனக்கு ஏற்பட்டது. ஒரு மகன் எங்கோ அலைந்து கொண்டிருக்கிறான். மற்றொரு மகனோ என்னை விட்டு நிரந்தரமாக பிரிந்து விட்டான். அந்த நேரத்தில் என் மருமகள் எனக்கு பெரும் துணையாக இருந்தாள். அதனால் நாங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் துணையாக இருந்தோம். சில நாட்களுக்கு பிறகு என் சம்மந்தியும் அவர் மனைவியும் வந்து, உங்கள் இரண்டாவது மகனுக்கு ரம்யாவை திருமணம் செய்து கொடுங்கள், அவளுக்கு உங்களில் துணை தேவை என்றார்கள். அவர்கள் சொன்னதை கேட்டு நான் சம்மதித்தேன். என் இரண்டாவது மகனை அழைத்து, உனக்கு ரம்யாவை திருமணம் செய்து வைக்கிறேன் என்றேன். அவன் ரம்யாவின் வயதுடையவன் தான். இருந்தாலும் அவன் தயங்கினான். அண்ணன் அவளை ஏன் விவாகரத்து செய்தார் என்று தெரியவில்லை. நான் எப்படி அவளை திருமணம் செய்வது என்றான். நான் என் மீது சத்தியம் செய்து அவனை சம்மதிக்க வைத்தேன். நீ ரம்யாவை திருமணம் செய்யாவிட்டால் என் செத்த முகத்தை பார்ப்பாய் என்று மிரட்டி அவனை சம்மதிக்க வைத்தேன். கடைசியில் அவன் ஒப்புக்கொண்டான். பாவம் என் மருமகளோ, நீங்கள் தான் என் தாய், நீங்கள் ஒரு ஏழைக்கு என்னை திருமணம் செய்து வைத்தாலும் நான் செய்து கொள்வேன் என்று அவள் கூறிவிட்டாள். அவர்கள் இருவருக்கும் திருமணம் செய்து வைத்த பிறகு இனி எல்லாம் சரியாகிவிடும் என்று நான் நிம்மதியடைந்தேன். ஆனால் மனதின் ஒரு மூலையில் ஏதோ ஒரு பதட்டம் இருந்து கொண்டே இருந்தது. எல்லாம் சுமூகமாக நடக்க வேண்டும் என்று நான் வேண்டிக் கொண்டு என் அறைக்கு வந்தேன். சிறிது நேரம் கூட கடக்கவில்லை. நான் எதற்கு பயந்தேனோ அதுவே நடந்தது.
மகனின் அறையிலிருந்து அலறல் சத்தம் கேட்டது. நான் என்னை தேற்றிக் கொண்டு ஓடி சென்றேன். அங்கே நான் ஏற்கனவே பார்த்த அதே காட்சியை மீண்டும் கண்டேன். அந்த மகனும் திருமணமான முதல் நாள் இரவே என் மருமகளுக்கு விவாகரத்தை அளிப்பதாக கூறினான். நான் காரணம் கேட்டதற்கு எந்த காரணமும் இல்லை என்று கூறிவிட்டு அவனும் வீட்டை விட்டு வெளியேறி சென்றான். இந்த விவகாரம் என் அறிவுக்கு எட்டாத ஒன்றாக இருந்தது. என் மருமகளுக்கு மீண்டும் விவாகரத்து கிடைக்க அப்படி என்னதான் காரணம்? பாவம், அவளுடைய முகத்திரை கூட இன்னும் நீக்கப்படவில்லை. மீண்டும் ஒரு முறை எங்களுக்கு பெரும் அவமானம் ஏற்பட்டது. இந்த குடும்பத்திற்கு யாருடைய கண்ணோ பட்டுவிட்டது. தாய்க்கு அடங்கிய பிள்ளைகள் இப்படி துணிச்சலாக வீட்டை விட்டு வெளியேறுகிறார்களே என்று மக்கள் பேசத் தொடங்கினார்கள். இந்த முறை எனக்கு சந்தேகம் வர ஆரம்பித்தது. ஏதோ ஒரு பலமான காரணம் இல்லாமல் என் இரண்டாவது மகனும் அவளை விவாகரத்து செய்திருக்க மாட்டான். இது யாருடைய தவறு? என் மகன்களுடையதா அல்லது என் மருமகளுடையதா? நான் முற்றிலும் குழம்பி போனேன். இது பார்ப்பதற்கு அவ்வளவு எளிதான விஷயமாக தெரியவில்லை. நான் பைத்தியம் பிடிக்கும் நிலைக்கு சென்றேன். என் இரண்டு மகன்கள் வீட்டை விட்டு போய்விட்டார்கள். ஒரு மகன் இறந்து விட்டான். ஒருவன் படுக்கையில் இருந்தான். இப்போது மூன்றாவது மகன் மட்டுமே எஞ்சி இருந்தான். விசித்திரமான விஷயம் என்னவென்றால், இந்த முறையும் என் மருமகள் தன் பெற்றோருடன் செல்ல மறுத்துவிட்டாள். ஆனால் என்னுடன் இருந்தாலும் அவள் என்னுடன் இருப்பதில்லை. எப்போதும் அறைக்குள்ளேயே பூட்டி கிடப்பாள். ஒரு நாள் எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதால் என் மகனுடன் மருத்துவமனைக்கு சென்றேன். திரும்பி வரும்போது மகனிடம் பசிக்கிறது, ஏதாவது சாப்பிடலாம் என்றேன். நாங்கள் இருவரும் ஒரு உணவகத்திற்கு சென்றோம். நாங்கள் வாசலில் நுழையும் போது என் மூத்த மகனை அங்கே கண்டேன். அவன் ஒரு பெண்ணுடன் அமர்ந்திருந்தான். அந்த பெண் எங்களுக்கு முதுகு காட்டி அமர்ந்திருந்தாள். அவளுடைய முகத்தை என்னால் பார்க்க முடியவில்லை. நான் அமைதியாக என் மகனை அழைத்து கொண்டு ஒரு மூலையில் அமர்ந்தேன். அவ்வளவு தூரத்தில் அவர்கள் பேசுவது எனக்கு கேட்கவில்லை. ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனையை பற்றி விவாதிப்பது போல தெரிந்தது. அவர்கள் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் நடந்தது. சிறிது நேரம் கழித்து என் மகன் அந்த பெண்ணுடன் வெளியே சென்றபோது அவளை பார்த்து நான் சந்தேகமடைந்தேன். அவள் பார்ப்பதற்கு என் மருமகள் ரம்யாவை போலவே இருந்தாள். ஆனால் அவள் முகத்தை மூடி இருந்ததால் என்னால் சரியாக அடையாளம் காண முடியவில்லை. என் மருமகள் எப்படி இங்கே வர முடியும்? அவளுக்கு தான் விவாகரத்து ஆகிவிட்டதே, அவள் ஏன் இங்கு வரப்போகிறாள் என்று எண்ணினேன். உடனே வீட்டிற்கு வந்து வேலைக்காரியிடம் ரம்யா வீட்டில் இருக்கிறாளா என்று பார் என்றேன். சிறிது நேரம் கழித்து வேலைக்காரி, இல்லையம்மா, அவர் வீட்டில் இல்லை என்றாள். என் மருமகள் மீதான சந்தேகம் இன்னும் அதிகமானது. வீட்டிற்கு வந்த பிறகு நான் அவள் மீது ஒரு கண் வைத்திருந்தேன். சில நேரங்களில் அவள் தனியாக வெளியே செல்வதை தவிர மற்றபடி அவளிடம் விசித்திரமாக எதுவும் தெரியவில்லை. ஒரு நாள் அவள் வெளியே சென்றபோது நானும் அவளுக்கு தெரியாமல் பின்தொடர்ந்தேன். அப்போது எனக்கு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அவள் ஒரு பூங்காவில் என் இரண்டாவது மகனை சந்தித்துக் கொண்டிருந்தாள். அவள் மிகவும் ரகசியமாக அவனிடம் பேசிக் கொண்டிருந்தாள். அவள் உண்மையாகவே என் மகன்களை சந்தித்துக் கொண்டிருந்தாள். ஆனால் எதற்காக?
ஏன்? அவர்கள்தான் அவளுக்கு விவாகரத்தை அளித்து விட்டார்களே. என் மகன்கள் உன்னை ஏன் விவாகரத்து செய்தார்கள் என்று நான் ரம்யாவிடம் பலமுறை கேட்க முயன்றேன். ஆனால் அவள் எதையும் சொல்லவில்லை. இறுதியில் இந்த ரகசியத்தை கண்டுபிடிக்க நான் ஒரு முடிவெடுத்தேன். ஒரு நாள் ரம்யாவிடம், உனக்கு என் மூன்றாவது மகனுடன் திருமணம் செய்து வைக்க விரும்புகிறேன், உனக்கு சம்மதமா என்று கேட்டேன். அதற்கு அவள், நீங்கள் தான் என் அம்மா, என் வாழ்க்கையில் நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு சம்மதம் என்றாள். ரகசியத்தை தெரிந்து கொள்வதற்காக மட்டுமே நான் இந்த திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தேன். உண்மையில் அந்த அறையில் என்ன நடக்கிறது அல்லது அவள் என் மகன்களிடம் அப்படி என்னதான் சொல்கிறாள் என்பதை அறியவே நான் இதை செய்தேன். அவர்கள் ஏன் விவாகரத்து கொடுக்கிறார்கள் என்பதை அறிய நான் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தேன். என் மருமகள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பது போல் தெரிந்தாள். என் மகன் அவளை விட 2 வயது இளையவன். இருந்தாலும் அவன் என் முடிவிற்காக தலை வணங்கினான். என் மகனிடம் எனக்கு உடல்நிலை சரியில்லை, மருந்து வாங்கி வா என்று கூறி அவனை வெளியே அனுப்பினேன். அவன் சென்ற பிறகு அவனுடைய ஆடையை அணிந்து கொண்டு முகத்தை மூடிக்கொண்டு அவனுக்கு பதிலாக நானே அறைக்குள் சென்றேன். கதவை திறந்து உள்ளே சென்றபோது என் மருமகள் கட்டிலில் அமர்ந்திருந்தாள். தன் கணவன் என்று நினைத்து எழுந்தவள், நீ இப்போது என் கணவன் என்பது எனக்கு தெரியும், ஆனால் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் என தொடங்கினாள். நான் உன்னை எப்போதும் என் தம்பியாகவே பார்த்திருக்கிறேன். உன்னை என் கணவனாக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உனக்கு நினைவிருக்கிறதா? நாம் சிறுவயதில் ஒன்றாக விளையாடி இருக்கிறோம். நான் உன்னை கொஞ்சி வளர்த்தி இருக்கிறேன். உனக்கு நான் சகோதரன் என்ற இடத்தை தந்துவிட்டேன். கணவன் என்ற இடத்தை தர முடியாது. உங்கள் அம்மா உன்னை என்னிடம் கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வைத்துள்ளார். தன் மருமகள் மீது எவ்வளவு பாசம் இருக்கிறது என்று இந்த உலகத்திற்கு பெருமை பேசுவதற்காகவே அவர் இதை செய்கிறார். என் முந்தைய திருமணங்களையும் அவர்தான் நடத்தி வைத்தார். பிறகு அவரே சொல்லிதான் உன் சகோதரர்கள் எனக்கு விவாகரத்து கொடுத்தார்கள். அறைக்குள் அனுப்பும் முன் உன் அம்மா என்னிடம் என் மகனிடம் சொல்லிவிடு, அவன் உனக்கு விவாகரத்து கொடுத்து விடட்டும் என்று செய்தி சொல்லி அனுப்பினார். அதனால் தான் நான் அமைதியாக இருக்கிறேன். உனக்கு என் பேச்சில் நம்பிக்கை இல்லை என்றால் என் அம்மாவிடம் கேள் என்றாள். அவள் தன் தாயை அழைத்தாள். சிறிது நேரத்தில் என் சம்மந்தியும் அறைக்கு வந்தார். அவர், மகனே, இவள் சொல்வது சரிதான். இவள் உன்னை தம்பியாகத்தான் நினைக்கிறாள். திருமணத்தை நிறுத்த சொல்லி உன் அம்மாவிடம் இவள் எவ்வளவோ கெஞ்சினாள். ஆனால் உன் அம்மா கேட்கவில்லை. என் மகளால் உன்னை கணவனாக ஏற்க முடியாது. அவள் வேறு ஒருவனை விரும்புகிறாள். அவளுக்கு விவாகரத்து கொடுத்துவிடு. நான் அவளை அந்த பையனுக்கு திருமணம் செய்து வைக்கிறேன் என்றார். அந்த முகமுடிக்கு பின்னால் இருப்பது யார் என்று என் சம்மந்திக்கும் மருமகளுக்கும் தெரியவில்லை. ரம்யா அதை என் மகன் என்றுதான் நினைத்து கொண்டிருந்தாள். அவர்கள் பேசும் பொய்களை கேட்டு என் மூச்சே நின்றுவிடும் போல் இருந்தது. என் மகளை விட அதிகமாக நேசித்த அந்த மருமகளும் என் சம்மந்தியும் சேர்ந்து கொண்டு எப்படிப்பட்ட நாடகத்தை ஆடுகிறார்கள்? என்னால் தாங்க முடியவில்லை. முகத்தில் இருந்த திரையை தூக்கி எறிந்தேன். என்னை பார்த்ததும் இருவரும் அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். என் சம்மந்தி தான் பார்ப்பது கனவா நனவா என்று திகைத்து நின்றார். நான் முன்னே சென்று அவள் முகத்தில் அறைந்தேன். இனிமேல் என்னை அம்மா என்று கூப்பிடாதே. நீ இவ்வளவு கீழ்த்தனமானவள் என்று நான் நினைக்கவில்லை.
என் மகன்களையே எனக்கு எதிராக திருப்பி விட்டாயே, உன்னால் தான் என் மகனை நான் வீட்டை விட்டு துரத்தினேன் என்று கத்தினேன். என் சம்மந்தி சமாதானம் செய்ய வந்தபோது அவரையும் தள்ளிவிட்டேன். உண்மைகள் அனைத்தும் எனக்கு தெரிந்துவிட்டதை உணர்ந்த ரம்யா சட்டென்று என் வாயை பொத்தி என்னை ஒரு நாற்காலியில் அமர வைத்தாள். தன் தாயிடம் ஜாடை காட்டிவிட்டு ஒரு துப்பட்டாவால் என் கை கால்களை கட்டி என் வாயில் துணியை திணித்தாள். மன்னிக்கவும் மாமியார் அவர்களே, உங்களுக்கு தெரிந்துவிட்டதால் உங்களை இங்கே சிறை வைப்பதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை என்றாள். நான் கத்த முயன்றேன். ஆனால் சத்தம் வெளியே வரவில்லை. அப்போது யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டது. அது என் உறவினர் பெண்மணி. ரம்யா, எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று கேட்டார். ரம்யா கதவை திறக்காமல், எல்லாம் சரிதான், நீங்கள் போய் ஓய்வெடுங்கள் என்று கூறிவிட்டு என்னை நாற்காலியோடு சேர்த்து குளியல் அறைக்குள் தள்ளி பூட்டினாள். சிறிது நேரத்தில் என் மகன் திரும்பி வந்தான். அவன் அம்மா எங்கே என்று கேட்டதற்கு அவர் அறையில் இருப்பார் என்று பொய் சொன்னாள். என் மகன் என்னை தேடிக் கொண்டிருந்தான். நான் உள்ளே துடித்துக் கொண்டிருந்தேன். என் வாழ்க்கையில் இப்படி ஒரு கொடுமை நடக்கும் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. சிறிது நேரம் கழித்து என் மகன் என்னை தேடி வெளியே சென்றான். நான் என்னை கட்டியிருந்த கயிறுகளை கழற்ற முயன்றேன். ஆனால் அவள் மிகவும் பலமாக கட்டியிருந்தாள். என் சம்மந்தி வந்து என்னை அங்கிருந்து இழுத்து சென்று ஒரு இருட்டு அறையில் போட்டு பூட்டினார். நான் இன்னும் என் மகனின் கல்யாண உடையிலேயே அந்த அறைக்குள் அடைக்கப்பட்டு கிடந்தேன். என் நிலைமை மோசமாகி கொண்டிருந்தது. என் மகன் என்னை தேடுவான் என்று நம்பினேன். ஆனால் ஒரு நாள் முழுவதும் கடந்தும் அவன் வரவில்லை. நான் சிறைப்பிடிக்கப்பட்டு 2 நாட்கள் ஆகிவிட்டன. ரம்யா ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டுமே உணவு கொடுத்தாள். பசியால் என் உயிர் போய்க் கொண்டிருந்தது. கடந்த 2 நாட்களாக நான் முயற்சி செய்தது போல இப்போதும் என்னை விடுவித்துக் கொள்ள போராடினேன். அன்று மாலைக்குள் விடாமுயற்சியால் என்னை நாற்காலியில் கட்டியிருந்த கயிறுகளை ஓரளவிற்கு தளர்வாக்கினேன். இரவானதும் கதவை திறந்து ரம்யா உள்ளே வந்தாள். நான் அந்த அறையிலிருந்த ஒரு கம்பியை எடுத்து அவள் தலையில் ஓங்கி அடித்தேன். அவள் மயங்கி விழுந்தாள். நான் அந்த அறையிலிருந்து தப்பித்து வெளியே ஓடினேன். பாவம் என் மகன் என்னை தேடி தேடி சோர்ந்து போயிருப்பான். நான் சத்தமிட்டு அவனை அழைத்தேன். என் குரலை கேட்டதும் அவன் ஓடி வந்தான். என் கோலத்தை பார்த்து அவன் அதிர்ச்சி அடைந்தான். உன் மனைவி ரம்யா என்னை கடத்தி வைத்து இந்த அறையில் பூட்டி விட்டாள் என்று அவனிடம் சொன்னேன். நான் அங்கேயே மயக்கமடைந்தேன். எனக்கு நினைவு திரும்பிய போது நான் மருத்துவமனையில் படுக்கையில் இருந்தேன். என் முன்னே என் 2 மூத்த மகன்களும் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களை பார்த்ததும் எனக்கு பாதி உடம்பு சரியானது போன்ற உணர்வு ஏற்பட்டது. நான் ரம்யாவை பற்றி கேட்டபோது என் இளைய மகன், அந்த ஏமாற்றுக்காரி இப்போது அவள் பெற்றோருடன் சிறையில் இருக்கிறாள் என்றான். என் மகன் நடந்த கதையை சொன்னான். என் சம்மந்தியும் அவர் மனைவியும் ஆரம்பத்திலிருந்தே என் சொத்து மீது கண் வைத்திருந்தார்கள். என் கணவர் இருந்த பிறகு ரம்யா மூலமாக என் சொத்துக்களை அபகரிக்க அவர்கள் ஒரு திட்டத்தை தீட்டினார்கள். அதனால்தான் ரம்யாவை என்னிடம் ஒப்படைத்தார்கள். ரம்யா என் மூத்த மகனை திருமணம் செய்த அன்று இரவும் அவனிடம் இதையேதான் சொன்னாள். நான் உன்னை என் அண்ணனாக பார்க்கிறேன். உன்னுடன் வாழ முடியாது. நான் வேறு ஒருத்தரை விரும்புகிறேன். எனக்கு விவாகரத்து கொடுத்துவிடு என்று கூறினாள். ஒவ்வொரு மகனாக வீட்டை விட்டு வெளியேற்றி மொத்த சொத்துக்கும் தானே உரிமையாளராக வேண்டும் என்பதே அவளுடைய திட்டம். அவள் திட்டம் பலித்தது. நானும் என் மகனை வீட்டை விட்டு துரத்தினேன். இரண்டாவது மகனிடமும் இதே போல கூறி விவாகரத்து பெற்று அவனை வெளியேற்றினாள். பிறகு அவர்களிடம் நல்லவள் போல நடித்து, உங்கள் அம்மா உங்களை வாழ்க்கையில் இருந்தும் நீக்கிவிட்டார், இனி அவர் பக்கம் போகாதீர்கள் என்று கூறி அவர்களை தடுத்தாள். மேலும் சொத்துக்காக என் இளைய மகன்களுக்கு திட்டமிட்டு விபத்து ஏற்படுத்தினார்கள். அதில் ஒருவன் உயிரிழந்து விட்டான். கடவுளின் கிருபையால் மற்றொருவன் உயிர் பிழைத்தான். இவர்கள் மூவரும் சேர்ந்து என் சிரித்து மகிழ்ந்த குடும்பத்தை சிதைத்து விட்டார்கள். ரம்யாவை என் மகள் என்று சொல்லிக்கொள்ள எனக்கு நாவே வராது. அவள் என் வீட்டை சூறையாடி விட்டாள். இதையெல்லாம் அவள் பெற்றோர் அவளுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இன்று அவர்கள் மூவரும் சிறையில் இருக்கிறார்கள். நான் சில நேரங்களில் சிறைக்கு சென்று ரம்யாவை பார்த்தேன். அவளை என் மகளாக வளர்த்த பாசம் இன்னும் எங்கோ ஒரு மூலையில் இருக்கிறது. அவளை பார்க்க வேண்டும் என்று தோன்றும் போது செல்வேன். அவள் என்னிடம் மன்னிப்பு கேட்கிறாள். ஆனால் என்னால் அவளை மன்னிக்கவே முடியாது. என் மூத்த மகனை என்னிடமிருந்து பிரித்த அவளை நான் எப்படி மன்னிப்பேன்? இதையெல்லாம் சொல்லிவிட்டு என் மாமியார் சொன்னார், நான் என் 3 மகன்களுக்கும் மீண்டும் திருமணம் செய்து வைத்தேன். மூத்த மகனுக்கு உன்னை திருமணம் செய்து வைத்தேன். இன்று என் மகன்கள் அவரவர் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். நான் தினமும் உன்னுடன் நடைபயிற்சி வரும்போது பாதையை மாற்றி செல்வது இறந்து போன என் மகனின் ஆன்மா இளைப்பாறுதலுக்காக 1 மணி நேரம் பிரார்த்தனை செய்யத்தான். அது என் மனதிற்கு பெரும் நிம்மதியை தருகிறது என்றார். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.